Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
சொல்லுங்க.
சார், நான் ஒரு சின்ன ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்கேன். என் கம்பெனியோட முதலீட ஒரு லட்சம் ரூபாய். ரெண்டு மாதம் முன்னால் அம்மா வந்தாங்க சார்.
அம்மாண்ணா
உங்கள் மிஸ்ஸஸ் தான் சார். ரெண்டு நாளாக பேங்க் லீவு, அர்ஜென்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது. எவ்வளோ வட்டி ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அதை நம்பி நான் பணத்தை கொடுத்துட்டேன் சார்.
யார் வந்து பணம் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
என்ன சார் இது? உங்கள் ஒய்ஃப் எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் நீங்கள் ஒரு பெரிய விஐபி சார்.
கொடுத்தவங்ககிட்டயே பணம் திருப்பி கேட்க வேண்டியதானே?
கேட்காம இருப்போமா சார்? அந்த அம்மா கிட்ட போய் பணம் கொடுத்து ரெண்டு மாதம் ஆச்சு, அசலும் தரல வட்டியும் தரலன்னு சொன்னேன் சார். அதுக்கு அவங்க தர முடியாதுன்னு சொல்லிட்டு கண்ணா மின்னான்னு என்னை திட்டி அனுப்பிச்சிட்டாங்க சார்.
சார், ஒரு பேச்சு கேட்குறேன். நான் இப்போது பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன செய்வீங்க?
கோர்ட்டுக்கு போவோம். உங்கள் ஒய்ஃப் கொடுத்த செக்கு என் கையில் இருக்குது. நாளைக்கு கோர்ட்டில் கூண்டில் நின்னாங்கன்னா உங்களுக்கு அசிங்கமாட்டேன் இல்லையா? அதனால தான் எப்போ இருந்தாலும் உங்கள் தயவு தேவைப்படும் இல்லையா? அதனால தான் நேராக வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
Don't worry, என்ன கொடுக்கணுமோ அதை நான் செட்டில் பண்ணிடுறேன். உங்களுக்கு
ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருங்க சார்.
ஆ எப்படி கொடுத்தீங்க?
உங்கள் ஒய்ஃப் திடீர்னு ஒரு நாள் என் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. ஆஹா, நல்லா தெரியுமே, நீங்கள் பிரபாகர் சாரோட ஒய்ஃப் ஆச்சே அப்படின்னு. பேங்கை மூடிட்டாங்க, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும், என் ஹஸ்பண்ட் வேறு ஊரில் இல்லை அப்படின்னாங்க.
இது எப்போ சொன்னாங்க இதை?
ஒரு மாதம் இருக்கும் சார்.
நான் எந்த ஊருக்குமே போகல சார், இங்கே தான் சார் இருக்கேன்.
அது எனக்கு எப்படி சார் தெரியும்? சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவள்னு ஒரு பழமொழியே இருக்குது.
சரி, பழமொழியெல்லாம் எதுக்கு இப்போ? செக் ஏதாவது கொடுத்தாங்களா?
வாக்கு தான் சார். நீங்கள் சிட்டியில் எவ்வளோ பெரிய விஐபி, உங்கள் பேரில் உள்ள மரியாதைக்கு தான் சார் பணம் கொடுத்தேன்.
Don't worry, என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். என்ன கோபால், நீங்களும் ஏதாவது?
ஆமாம் சார், உண்மையிலேயே உங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறனோ அந்த அளவுக்கு உங்கள் மிஸ்ஸஸுக்கும் மரியாதை கொடுக்குறேன். ஃபைனான்சியலாக நீங்கள் ரொம்ப டைட்டுன்னு சொல்லி இருபத்தையாயிரம் ரூபா பணம் கேட்டாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா நினச்சி தான் சார் நான் கொடுத்தேன்.
Okay, I will settle all that. என்ன நம்பி கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இனிமே என் ஒய்ஃப் பணம் கேட்டால்
சார் ஃபோன் பண்ணலாமா சார்?
ஃபோன் பண்ணி நான் கிடைக்கலன்னு என்ன செய்வீங்க? பணம் கொடுத்துருவீங்களா? பணம் கொடுக்காதீங்க சார். நீங்கள் மீறி கொடுத்தீங்கன்னா என்கிட்ட வந்து கேட்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஹலோ.
சுந்தரமூர்த்தி.
ஆ சொல்லுங்கள் சார்.
நான் ஒரு மூணு பேர் அனுப்புகிறேன்.
ம்.
அவங்க சொல்கிற அமௌண்ட்டுக்கு ஒரு செக்கு இல்லை கேஷே கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ம் ஓகே சார், கொடுத்துறேன் சார்.
நீங்கள் வாங்கிக்கலாம்.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
யாருப்பா நீ? என்ன என்ன செக் இது?
சார், அம்மா அடிக்கடி பார்க்கு வருவாங்க சார். அங்கே நான் வந்து சர்வராக வேலை செய்கிறேன். ஒரு முறை பணம் இல்லைன்னு என்கிட்ட நூறுரூபா வாங்கினாங்க. அதுக்கு பதில் செக்கை கொடுத்தாங்க. பேங்க்கு போனால் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ அப்படியா? என்ன போயிட்டு வாங்க. சுந்தரமூர்த்தி,
சொல்லுங்கள் சார்.
அர்ஜென்ட்டாக ஒரு ப்ரெஸ்ஸில் ஆட் ரிலீஸ் பண்ணோம்.
அஃபிஷியல் மேட்டரா சார்?
இது ஆஃபீஸ் மேட்டர் இல்லை, பர்சனல் மேட்டர். எல்லா பேப்பர்லையும் வரணும்.
Okay sir.
என்ன ஏதுன்னு நேரில் சொல்கிறேன், வாங்க.
ஓகே, வரேன் சார்.
ஆ ரைட்டு ரைட்டு போப்பா, ரைட்டில் திரும்பு. ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ நிறுத்து.
என்னம்மா தேடுறீங்க?
என்னையா அது இன்னைக்கு எல்லா கடையும் மூடி இருக்கு?
எந்த கடை?
அதான்யா பிராண்டி கடை.
ஓ, விஷயமே தெரியாதா உங்களுக்கு? இன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி லீவ் விட்டாங்கம்மா.
ஆ அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
காந்தி ஜெயந்தி மகாவீர் ஜெயந்தி யாரும் குடிக்கூடாதுன்னு லீவ் விட்டுருவாங்கம்மா.
ஐயோ என்ன பண்ணுறது இப்போ?
எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பிளாக்ல விற்கிறாங்க, பரவாயில்லையா?
அதை ஏன் இவ்வளோ நேரம் வரைக்கும் சொல்லலை?
எங்கம்மா நீங்கள் சொல்ல விட்டீங்க?
ஆ மீட்ரு ஜாஸ்தியானோ? ஆ கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் போ. ஆ போ போ போ, கிளம்பு. என்னையா நீ ஆ கரும புரியாம முன்னாடியே சொல்லி தொலைக்காம ஊரெல்லாம் சுற்றிட்டு வர. என்ன மூடி இருக்கு?
என்னம்மா, என்ன வேணும்? சரக்கு தானே, வாங்க.
ஆ
எதிர்த்து பேசுவியா?
ஆ இல்லையா ஐயா, நான் பேச மாட்டேன் ஐயா, விட்டுருங்க ஐயா, ஐயா அடிக்காதீங்க ஐயா, ஐயா அடிக்காதீங்க.
எங்க ஐயா பத்தி என்னடா பேசுற? பேசுவியா? பேசுவியாடா? பேசுவியா? நீ போப்பா.
எதுக்கே அடிச்சிட்டு இருக்க?
சார், இவன் குடிச்சிட்டு கலாட்டா பண்றதும் இல்லாம நம்ம ஸ்டேஷனை பத்தி அசிங்கமா பேசுறான் சார்.
அப்படியா? கூட்டிட்டு போனேன். இந்த மாதிரிலாம் அழுதுட்டு கூடாதுமா. போ போ போ.
போடா, அங்க போய் உட்கார்றா, மண்டி போட்டு உட்கார்றா.
அவங்கள கூப்பிடியா?
வாப்பா.
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பிளாக்ல வைக்க கூடாதுன்னு.
Sorry sir.
ஏன் ஏன் நீ எல்லாம் பிளாக்ல வாங்கி குடிக்கிற? கூட்டு போ முதல்ல, எல்லாரையும் கூட்டு போ. அந்த அம்மா வர சொல்லு.
போயா. மேடம் உங்களை தான், வாங்க.
ஏம்மா பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் ஏம்மா பிளாக்ல வாங்கி குடிக்கிறீங்க?
என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க?
உங்க பேர் என்ன?
பேரெல்லாம் இருக்கட்டும், என்ன எதுக்காக சார் இங்கே கூப்பிட்டு வந்தீங்க?
ஏம்மா இந்த மாதிரி பிளாக்ல வாங்கி குடிக்கிறது தப்பு இல்லையா? அதனால தான் உனக்கு கூட்டு வந்தோம்.
விற்கிறாங்க வாங்கி குடிக்கிறேன் சார். விற்கிறவனை போய் பிடிக்காம என்னைய பிடிச்சிட்டு வந்தீங்க.
இந்த பாரு, நீ ரொம்ப ஓவரா பேசுற. முதல்ல அட்ரஸ் கொடுத்துட்டு போ.
அட்ரஸ்லாம் தர முடியாது, நான் இப்போ போகணும். அனுப்ப போறீங்களா இல்லையா?
என்ன கை நீட்டி பேசிட்டு இருக்க நீ? யோ, இவ்வளவு தனியா கூட்டு போயிட்டு முதல்ல அட்ரஸ் வாங்கி வை.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் பொம்பளை வந்தா என்ன வேணா பேசுவீங்களா?
மேடம்
யோ, என்ன பார்த்துட்டு இருக்க நீ?
மரியாதையா பேச தெரியாது அவருக்கு.
முதல்ல கூட்டு போயா.
மேடம் வாங்க மேடம்.
என்ன சார் எப்படி பேசுறாரு பாருங்க. யாரோட பொண்டாட்டின்னு தெரியாம பேசுறாரு.
கூட்டிட்டு போயா முதல்ல.
யார் பொண்டாட்டின்னு தெரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க அவரை.
சரி விடுங்க மேடம், வாங்க வாங்க
நான் பேசிக்கிறேன் அப்புறமா.
வாங்க மேடம்.
என்னப்பா அந்த செல்லம்மா இன்னும் காணோம்? ஒவ்வொரு நாளும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒரே தலைவலியாக இருக்குது. நீங்கள் அவளை கேட்கலையா எங்கே போகிறேன்னு?
டே சும்மாரா. இந்த வீட்டில் எனக்கு என்ன மதிப்பு இருக்கு சொல்லு? இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உனக்கு நான் அப்பா கிடையாது. செல்லம்மாவை பார்த்துக்கிற ஒரு வாட்ச்மேன். ஆ, எங்கே போகிறேன்னு அவன் சொல்கிறதே கிடையாதுடா. சரி, அவள் வெளியே போகாமல் நம்ம பார்த்துக்கலான்னு ஜாக்கிரதையாக இருந்தாலும் கண்ணில் மிளகா பொடியை தூக்கிட்டு வெளியே போயிடுறான். சரி வரும்போது எங்கே போன அப்படின்னு நான் கேட்கலான்னு பார்க்குறேன். ஒரு நிதானமே இல்லாமல் தள்ளாடிக்கிட்டு வந்து நிற்கிறான். என் மானம் போகுது.
என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லி தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆமாண்டா, நான் சொல்லிதான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நான் உனக்கு சொன்னேன்னா அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுன்னு என் பேச்ச.
யா சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? ஆ ஆ சரி சார், நான் நான் வரேன் சார்.
என்னப்பா, யார் ஃபோனில்?
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து.
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஏன் இங்கே பண்ணுறாங்க?
செல்லம்மா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கா.
என்ன ஆச்சுடா அவளுக்கு?
இன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி, ஒயின் ஷாப்லாம் மூடி இருக்கோம். கள்ளச்சாராயம் குடிக்க போயிருக்கா. எல்லாரையும் பிடிச்சி போட்டு போயிட்டான். சரி, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
இருப்பா, நானும் வரேன்.
இல்லை, நீங்கள் இருங்க, குழந்தைங்கள பார்த்துங்க, நான் போயிட்டு வரேன்.
சே, எங்கே இருந்த கர்மம் நம்ம வீட்டில் வந்து சேர்ந்துருக்கு பார். நிம்மதி இல்லாமல் போகுது.
யோ, நான் என்ன சொல்லி கேட்காம இப்படி திருட்டு சாராயத்தை குடிச்சிட்டு வந்து போலீஸ்ல அடி வாங்கிட்டு நின்னுக்கிறியே உனக்கு. ஐயா ஐயா, என் வீட்டுக்காரு திருட்டு சாராயம் குடிச்சிச்சு போலீஸ்ல அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவரை நீங்க தான் ஐயா எப்படியாவது காப்பாத்தணும்.
இருமா, அவர் வேற விஷயமா வந்திருக்காரு.
வாங்க, உட்காருங்க.
ஹலோ
என்ன விஷயம்?
sir, mister Prabhakaran, Megabyte கம்ப்யூட்டர்ஸோட எம்டி.
பெரிய கம்பெனியாச்சே, என்ன சார் ஏதாவது ப்ராப்ளமா?
இவங்க மிஸ்ஸஸ் செல்லம்மாவை இல்லிசிட் லிக்கர் கேஸில் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அது விஷயமா?
சார் உங்கள் ஒய்ஃபா? என்னால் நம்பவே முடியல சார்.
அவங்கள ஜாமீனில் எடுக்கிறதுக்காக மேஜிஸ்ட்ரேட் கிட்டேருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சார், சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, இதில் கையெழுத்து போடுங்க. மேடம் கொஞ்சம் வாங்க, நீங்களும் வந்து சைன் பண்ணிடுங்க. ஒன்று சொல்லலான்னு நினைக்கிறேன். நீங்கள் சிட்டியில் ஒரு பெரிய விஐபி, உங்கள் மனைவி இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியலை.
ப்ளீஸ், நான் பார்த்துக்கிறேன் sir.
Two not three, இந்த அம்மா கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
Sir. Okay sir.
Thank you, thank you so much.
Okay okay sir.
Thank you sir.
செல்லம்மாவால் நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய நிலைமை.